அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் தேவன் தமது வசனத்தை உறுதிப்படுத்தினார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வல்லமையை குறித்து சொன்ன ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு அற்புதம் செய்கிறவர். அது ஒரு கன்வென்ஷன் கூட்டம். ஆராதனை நடத்திய ஸ்மித் அன்று செய்தியை பகிர்ந்து கொண்டார். கூட்டம் முடிந்தது. மக்கள் தங்கள் வீடுகளை நோக்கி நடக்கலாயினர். சுமார் 15 பேர் தங்களுக்கு சுகம் பெற வேண்டி ஸ்மித்திடம் ஜெபிக்க முன் வந்தனர். இரு கைகளிலும் ஊன்றுகோலுடன் வந்த மனிதன் மேல் கைகளை வைத்து ஜெபிக்க ஆரம்பித்தார் ஸ்மித் விக்கில்ஸ்வர்த். என்ன ஆச்சரியம்! அவன் தன்னுடைய ஊன்றுகோள்களை எறிந்துவிட்டு துள்ளி குதித்தான். ஸ்மித்தால் நம்பவே முடியவில்லை. முதன் முதலாக தன்னிடமிருந்து ஒரு மாபெரும் வல்லமை செயல்படுவதை உணர்ந்தார். ஆண்டவர் ஸ்மித்தை பயன்படுத்த ஆரம்பித்தார். அதன் பின் அவர் ஊழியத்தில் ஏராளம் ஏராளமான அற்புதங்கள் நடைபெற்றன. கட்டிகள் மறைய ஆரம்பித்தன. உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்கள் மீண்டும் புத்துணர்வுடன் செயல்பட தொடங்கினர். இவரின் அற்புதமாக்கும் வரம் உலகமெங்கும் காட்டுத்தீ போல் பரவ ஆரம்பித்தது. England, America, New Zealand, Ilangai, Sweden, Switzerland, Norway, California போன்ற நாடுகளில் இவர் மூலம் பெரிய அசைவு ஏற்பட்டு ஜனங்கள் ஆத்மாவில் ரட்சிப்பையும் தெய்வீக சுகத்தையும் சரீரத்தில் பெற்றனர். இவர் கைகளில் எப்பொழுதும் எண்ணெய் பூசி ஜெபித்த உடனே அவர்கள் சுகம் பெற்று விடுவர். ஆதி அப்போஸ்தலர்கள் காலத்தில் நடந்தது போலவே மாபெரும் பணிகள் இவர் மூலம் நடைபெற தொடங்கியது. இம்மாபெரும் ஆத்தும ஆதாயகர் பள்ளிக்கு செல்லாதவர் என்பது நம்மை ஆச்சரியப்பட வைக்கிறதல்லவா? ஒரு மனிதன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டால் ஆண்டவர் அவர் மூலம் அற்புதமாய் செயல்படுவார் என்பதற்கு ஸ்மித் விக்கில்ஸ்வர்த்தின் வாழ்வே நமக்கு ஓர் சாட்சி. அன்பரே, நமக்கும் வரங்களை கொடுக்கும் ஆண்டவர் நம்மையும் பயன்படுத்துவார் என்று நாம் நம்பலாமா? அர்ப்பணிப்போம். தேவன் கொடுக்கும் மேன்மையானதை நீ பெற விரும்பினால் அவர் உன்னை அங்கே சந்திக்கும் வரை அமைதியாக ஒரு வாக்குத்தத்தத்தில் காத்திரு என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டுகிறது. ஆண்டவரே, நான் பெற்ற அற்புதங்களை அனைவருக்கும் அறிவித்து உந்தன் நாமத்தை மகிமைப்படுத்துவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.